ஆர்எஸ்எஸ் என்றும் அவர் ஒரு மதத்தை சார்ந்தவர் என்றும் ஒரு ஜாதியை சார்ந்தவர் என்றும் குற்றம் சாட்டி அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று பாராளுமன்றத்தில் அவர்கள் ஒரு மனு அளித்துள்ளார்கள். இப்பொழுது அதே தீர்ப்பை அதைவிட அதிகமாக கடுமையாக விமர்சித்துள்ளார்கள் தமிழக அரசை. என்னன்னு விமர்சித்துள்ளார்கள்? நீங்கள் அரசியல் காரணங்களுக்காக இப்படி ஒரு காரியத்தை செய்துள்ளீர்கள். யார் ஒருவர் லா அண்ட் ஆர்டரை மெயின்டைன் பண்ண பண்ண முடியாது என்று கூறுகின்ற அரசு நீதிபதி கொடுத்த தீர்ப்பை செய்ய முடியாத அரசு இதை வேண்டுமென்றே செய்திருக்கிறார்கள் என்று குற்றம் சாட்டியுள்ளார்கள். திமுகவுக்கும் காங்கிரசுக்கும் நாங்கள் கேட்கின்ற கேள்வி யாதெனில், ஜி ஆர் சுவாமிநாதனை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று குற்றம் சாட்டிய நீங்கள் இந்த இரண்டு நீதிபதிகளையும் பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று இம்பீச்மெண்ட் நோட்டீஸ் இவங்களுக்கும் கொடுப்பீங்களா? இவங்களையும் அவங்களுடைய ஜாதியையும் மதத்தையும் கூறி குற்றம் சாட்டுவீர்களா? ஒன்று, இவர்கள் மீதும் இம்பீச்மெண்ட் செய்யுங்க செய்வதற்கான நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுங்க. இவங்க மேல இம்பீச்மெண்ட் செய்யணும்னு நோட்டீஸ் இஷ்யூ பண்ணலைன்னா ஜி ஆர் சுவாமிநாதன் கிட்ட பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். திமுக மற்றும் காங்கிரஸ் யாரெல்லாம் அவரை ஆர் எஸ் எஸ் என்றும் நேர்மையா நேர்மையற்றவர் என்றும் ஒரு சாராக தீர்ப்பு வழங்குகிறார் என்றும் அவர் ஜாதி ஜாதி மதம் ஆகியவற்றை குறிப்பிட்டு சேர்ந்த அனைவரும் அவரிடம் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். மேலும் அந்த தீர்ப்பில் கூறப்பட்டிருக்கிற நாலு சாராம்சங்களை, நேற்று கூறப்பட்டுள்ள தீர்ப்பில் கூறிய நாலு சாராம்சங்களை நான் இங்கு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். சட்ட ஒழுங்கை பராமரிக்க மாநில அரசின் இயலாமை மற்றும் உயர்நீதிமன்றம் மற்றும் உச்சநீதிமன்றங்கள் தீர்ப்பை வேண்டுமென்றே போலீஸை வைத்து அந்த தீர்ப்பை செயல்படுத்தாத மாநிலங்கள், சட்டப்பூர்வமான உத்தரவுகளை அமுல்படுத்தாத தவிர்க்கின்ற சமூகத்தை அவநம்பிக்கை உருவாக்கினால் அந்த மாநில அரசின் மீது article three fifty six invoke பண்ணலாம். இந்த ஆர்டிகல் த்ரீ பிப்டி சிக்ஸ் நாலு நாலு சாராம்சங்களையும் திமுக அரசாங்கம் இங்கு மீறி இருக்கிறது என்று நாங்கள் சொல்லவில்லை, நேற்றைய தீர்ப்பில் கூறியுள்ளார்கள். சோ நாங்க வந்து கவர்னரிடமும் பிரசிடென்ட்டிடமும் article three fifty six invoke பண்ணி இந்த கவர்மெண்ட்டை டிஸ்மிஸ் பண்ணோன்னு கேட்டுக்கிறோம். இதுதான் வந்து எங்களுடைய மெயினான வழக்கு. ஒன்று, அவங்க மன்னிப்பு கேட்கணும் பகிரங்கமா, இல்லைன்னா இந்த ரெண்டு ஜட்ஜஸ் மேலேயும் மறுபடியும் இம்பீச்மெண்ட் நோட்டீஸ் கொடுக்க சொல்லுங்க. இதே மாதிரி அவர் இந்த மதத்தை சார்ந்தவர், இந்த ஜாதியை சார்ந்தவர், அதனாலதான் இப்படி தீர்ப்பை கொடுத்தாருன்னு. ரெண்டு மூணாவது, திரு ரகுபதி அவர்கள் ரொம்ப நல்லவர், ரொம்ப பதுமையா பேசுறவர். ஒரு தீர்ப்பு அவங்க கட்சிக்கு அதி அகேன்ஸ்டா வந்துடுச்சுங்கிறதுக்காக ஒரு கோவிலில் விளக்கு ஏற்றுவதும் ஒரு சுடுகாட்டில் பிணம் இறப்பது எரிப்பதையும் ஒன்றாக படுத்தி பேசியுள்ளார். அவரை கொஞ்சம், அவர் ரொம்ப நல்லவர், ரொம்ப காமானவர். அவரையே இந்த திமுக என்ற மதவாத கட்சி கிறிஸ்டியன் முஸ்லிம் முன்னேற்ற கழகம் எப்படி மாற்றியுள்ளது என்று பார்க்கும்போது மிகவும் ஆச்சரியமாக உள்ளது. அவர் சொல்லியிருக்கலாம், கல்யாணம் பண்ற ஒரு இடத்தையும் விளக்கேற்ற இடத்துலையும் ஒரே இடத்துல பண்ணலாம், எப்படி பண்ணணுமோ அப்படி பண்ணலாம்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அவருடைய குரோதத்தையும் காழ்ப்புணர்ச்சியும் இதில் காட்டியிருக்காங்க. அதனால திமுக ஒன்று ஆர்டிகல் த்ரீ பிப்டி சிக்ஸ்ல இந்த கவர்மெண்ட்டை டிஸ்மிஸ் பண்ணோம். ஏன்னா அவங்க ஹைகோர்ட்டுடைய ரெண்டு ஆர்டர்ஸையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணல. அதை லா அண்ட் ஆர்டரை காரணமாக காட்டி போலீஸை வச்சு தடுத்து அந்த ஆர்டரை இம்ப்ளிமெண்ட் பண்ணாம பண்ணாங்க. லா அண்ட் ஆர்டர் பொய்யான ஒரு தகவலை அவர்கள் வந்து அங்க மேல வந்து விளக்கேற்ற போனா லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ வரும், அதை எங்களால பார்த்துக்க முடியாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த நாலு இன்கெப்பாசிட்டியும் இன்கேப்பபிலிட்டியும் article three fifty six article three fifty சிக்ஸை இன்வோக் பண்ணலாம். அதனால ஆர்டிகல் த்ரீ பிப்டி சிக்ஸை இன்வோக் பண்ணணும்னு நான் கே நாங்கள் பாஜக சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். இது வந்து ரகுபதியை பற்றியும் உண்டு. மூணாவது, இந்த டாப்ஸுங்கிற ஸ்கீம். இந்த டாப்ஸுங்கிற ஸ்கீம் வந்து நான் ஏர்போர்ட்ல அன்றைக்கே சொன்னேன், இது வந்து ஒரு ஃப்ராடுலண்ட் ஸ்கீமு, அவங்க அந்த சதுரங்க வேட்டை மாதிரி நடத்திய ஸ்கீம்னு. இப்போ நேற்று நேற்று வந்து ஜாட்கோ ஜியோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களுடைய பத்து பர்சன்ட்டை நாங்க கான்ட்ரிபியூஷன்ல போட மாட்டோம் அப்படின்னு கிளியரா சொல்லிட்டாங்க. அப்படின்னா என்னன்னா, இந்த டாப்ஸுங்கிற ஸ்கீமே நடக்காது. இவங்க பத்து பர்சன்ட் போட்டாதான் அந்த டாப்ஸுங்கிற ஸ்கீமே நடக்கும். இப்ப பத்து பர்சன்ட் நாங்க போட மாட்டேன்றாங்க. அப்புறம் மீதி இருக்கிற எல்லாமே ஒரு மாயை, ஒரு காணல் நீர், அது வந்து ஒரு மொட்டம் ஒட்டுமொத்தமான ஒரு கட்டுக்கதை. இது ஜாட்கோ ஜிஓ பத்தி சார். இப்ப வந்து நாலு லட்சம் ரூபாய் கரப்ஷன்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாலு லட்சம் கோடி கரப்ஷன் பண்ணியிருக்கிறதா கொடுத்துருக்காங்க. நாங்களும் நிறைய நேரம் நினைச்சோம், இது எப்படி நாலு லட்சம் கோடி கரப்ஷன் பண்ண முடியும்னு. இவங்களுடைய கடன் இவங்க ஆட்சிக்கு வரும்போது நாலு லட்சம் கோடியா இருந்தது, இப்போ ஒன்பது லட்சத்தி இருபதாயிரம் கோடி ஆச்சு. இப்பதான் தெரியுது எப்படி இந்த அஞ்சு லட்சம் கோடியான கடன் யார்கிட்ட போயிருக்கு, எங்க போயிருக்குன்னு தெரியுது. இதை வச்சு பார்க்கும்போது இந்த ஊழலை வெறும் வந்து ஒரு ஜுடிஷியல் கமிஷன் மட்டும் போடாம எல்லா கூடப்பட்டுள்ள ஊழல்கள் எல்லாத்துக்குமே விஜிலன்ஸ் அண்ட் ஆன்டி கரப்ஷன் ஒரு எஃப்ஐஆர் ப்ரிஃபர் பண்ணி ஒரு என்கொயரி பண்ணி விதின் தேர்ட்டி டேஸ் ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணோங்கிறது எங்களுடைய மற்றொரு கூற்று. இப்போ புதுசா அன்பில் மகேஷ் அவர்கள் இப்ப என்ன சொல்லியிருக்காங்க, நேத்து முதல் கொண்டு புதுசா உங்கள் கனவை சொல்லுங்கன்னு. ஏங்க அஞ்சு வருஷமா அவன் செத்து சுண்ணாம்பாயி எந்த வாக்குறுதியை நிறைவேற்றாம ஒரே ஒரு கிலோமீட்டர் ரோடு கூட நீங்க போட முடியல. அவன் வந்து படுத்து எங்க தூங்குறது கனவு காட்டுறதுக்கு? ஒரு கிலோமீட்டர் போனாவே டட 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 கடன்னு ரோடு அடிக்குது. எல்லாத்தையும் ஃபெயிலியர் ஆன இந்த கவர்மெண்ட் கனவு காணுங்கள்ட்டு மறைமுகமாக மறுபடியும் ஆதார் போன்ற பர்டிகுலர்ஸ் பப்ளிக் கிட்ட இருந்து கவர்மெண்ட் சைட்ல இருந்து கேட்கறாங்க. முதல்ல இவங்க திமுக கிட்ட இருந்து நேரடியாக இதே மாதிரி பர்டிகுலர்ஸ் கேட்டாங்க, அது ஓரணியில் Tamil Nadu ன்னு. அது வந்து ஜூலை இருபத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போ இதை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போ இதை இன்வோக் பண்ணாங்க. இதை வந்து ஹைகோர்ட் ஸ்டே பண்ணிச்சு. ஆகஸ்ட் ஃபோர்த் வந்து ஆகஸ்ட் ஃபோர்த் வந்து ஆகஸ்ட் ஃபோர்த் வந்து சுப்ரீம் கோர்ட் ஸ்டே பண்ணிடுச்சு. இதுக்கு அப்புறமாவும் இது இவங்க கண்டினியூ பண்றாங்க. இவங்க போன்ஸை ஹேக் பண்ணுவாங்க, உங்க நம்பர்ஸை எடுத்துப்பாங்க, அதுல வந்து எலெக்ஷனுக்காக அதை வந்து ராங் திங்ஸுக்கு யூஸ் பண்ணுவாங்க நினைச்சேன். இதெல்லாம் சொல்லிட்டேன். யாராவது வேற ஏதாவது கேள்விகள் இருந்தா கேட்கலாம்.
இன்னைக்கு பாமக அலையன்ஸ் வந்திருக்காங்க என்டிஏக்கு, எப்படி பாக்குறீங்க? ஏன்னா இன்னைக்கு எடப்பாடி தலைமையில.
சார், திமுக என்ற கிறிஸ்டியன் முஸ்லிம் கழகம் வந்து இருநூறு சீட்ல நிக்கணுங்கிறது அவங்க சீஃப் மினிஸ்டருடைய எண்ணம். அதனால அவங்க கண்டிப்பா அவங்க கூட யாருமே இருக்க மாட்டாங்க. காங்கிரஸும் ஆல்மோஸ்ட் வெளியேறிடுச்சு. இன்னைக்கு கூட பிரவீன் சக்கரவர்த்தி எங்களுக்கு ஆட்சியில பங்கு வேணும், அதிகாரத்துல பங்கு வேணும், அதிக சீட்டு வேணும் அப்படின்னு கேட்கறாங்க. இது வரைக்கும் தைரியமா எடப்பாடி பழனிசாமி நாங்க தனியா தான் ஆட்சி அமைப்போம்னு சொல்றாரு. நாங்க என்டிஏ ஆட்சி அமைப்போம்னு நாங்க சொல்றோம். நான் என்ன கேட்கிறேன்னா, திமுகக்கு தைரியம் இருந்தால் என்ன சொல்லணும்னா, நாங்க யாரையும் அதிகாரத்தில் பங்கு தர மாட்டோம், தனியா தான் ஆட்சி அமைப்போன்ட்டு சொல்றதுக்கு என்ன பயம்? இப்ப வரைக்கும் சொல்ல மாட்டேங்கிறாங்களே. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பதினேழு சீட்டு தான் ஜெயிச்சாங்க திமுக யூபிஏ அலையன்ஸ்ல. அந்த பதினேழு சீட்ல அவங்க நாலு ஸ்டேட் மினிஸ்டர்ஸ், மூணு சென்ட்ரல் மினிஸ்டர்ஸ் வாங்கினாங்க. அதுல என்னன்னா ஒரே ஃபேமிலியில ரெண்டு பேரு, அழகிரியும் தயாநிதியும். இந்த பரிதாபத்துக்குரிய பாவமான விசிகே திருமாவளவன் அப்ப எம்பி, அந்த ஒரு மந்திரி பதவி கூட அவங்க அதிகாரத்துல பங்கு கொடுக்கல. சரி சார், இங்க Tamil Nadu ல தான் வந்து நாங்க யாருக்கும் பங்கு கொடுக்க மாட்டோம். அங்க திருமாவளவனுக்கோ இல்ல விசிகேக்கோ ஒரே ஒரு மந்திரி பதவி அவங்க வீட்லயே ரெண்டு பேரும் கொடுக்குறவங்க ஒரு மந்திரி பதவி வந்து விசிகே கொடுத்துருக்காங்கல்ல. இருபத்தஞ்சு முப்பது வருஷமா அதிகாரத்திலேயே இல்லாம அந்த ஒரு கட்சி அவ்வளோ லாயலா திமுகவோட இருக்கும்போது இவங்க திரும்ப அவங்களுக்கு என்ன பண்றாங்க?
அவங்க மட்டும் அவங்க ஃபேமிலியில இருக்கிறவங்க மட்டும்தான் பதவியில இருக்கணுங்கிறது தான் திமுகவுடைய இன்னைக்கு இல்ல, கடந்த நாற்பது ஐம்பது வருஷமா நெடுஞ்செழியனை வெளியேற்றதுல இருந்து இப்ப வரைக்கும் நெடுஞ்செழியனை வெளியேற்றினாங்க, எம்ஜிஆரை வெளியேற்றினாங்க, வைகோ வெளியேற்றினாங்க. இது எல்லாத்துக்கும் ஒரே காரணம் அவங்க ஃபேமிலியில இருக்கவங்க மட்டும்தான் எல்லா பதவியிலும் இருக்கணுங்கிறது. இதை வந்து மக்கள் முடிவு கண்டிப்பா முடிவு பண்ணிட்டாங்க. இந்த அரசு அரசு ஒரு மன்னராட்சியை வந்து கண்டிப்பா இந்த வாட்டி ஒழிச்சு மறுபடியும் என்டிஏ தலைமையிலான அதிமுக தலைமையிலான என்டிஏ ஆட்சி கண்டிப்பா அமையும் என்பது இதுல உறுதிப்படுத்துகிறேன்.
இல்ல திரு
வேற எந்தெந்த கட்சிகள்லாம் கூட்டணிக்கு இனிமேல் வரும்? ஆனா தே- தேர்தல் நெருங்கிடுச்சு.
ஏங்க, திமுக தனியா நிக்குங்க, மத்தபடி எல்லா கட்சியும் திமுக விட்டு விலகி வந்துடும், அவ்வளவுதான்.
இல்ல இப்ப திருப்பரங்குன்றம் பாத்தீங்கன்னா நேத்து தீர்ப்பு வந்துச்சு. இன்னைக்கு இதுலயே சொல்லிட்டாங்க, எஸ்சிக்கு நாங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறோம் இதை எதிர்த்துன்னு சொல்லி போயிருக்காங்க.
ஆமா சார், அவங்க வந்து இது வந்து இதே வந்து ஒரு வக்ஃப் போர்ட்லயோ ஒரு கோயிலை இடிக்கிறதுக்கான தீர்ப்பு வரும்போதெல்லாம் என்ன பண்றாங்கன்னா அந்த தீர்ப்பை வந்து இமீடியட்டா இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க.
எப்படி பார்க்கறீங்க?
எந்த ஒரு கோயில ஒரு கோயில வந்து இடிக்கணும், ஒரு ரோட்ல இருக்கணும்னா அதுதான் டிஆர் பாலுவே சொல்றாரு, நான் இந்த கோயில் இடிச்சிருக்கேன், அந்த கோயில் இடிச்சிருக்கேன், அதை பண்ணிருக்கேன். ஆனா ரெண்டு நீதிபதிகள் ஒரு விளக்கேத்துன்னு சொல்றத நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு போறதுல இவங்களுக்கு ஏன் இப்படி ஒரு காழ்ப்புணர்ச்சி? அதுவும் இந்த கேஸ்ல ஒரு பெரிய ஐரணி என்ன தெரியுமா சார், இந்த கேஸுக்கு பணம் கொடுத்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் லாயரை வைக்கிறது ஹிந்து ரிலிஜியஸ் என்டோன்மெண்ட் போர்டு. அந்த கோயில் முருகன் கிட்ட இருந்து வாங்கின காசை வச்சு, அந்த முருகருடைய காசை வச்சு இவங்களுடைய சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டு உன் கோயில நாங்க விளக்கு ஏத்த மாட்டோம்னு சொல்லி வாதாடுறாங்க. இது மக்கள் தான் பார்த்து இந்த இது வந்து தயவு செய்து திமுக வந்து சமூக நீதியை பாதுகாக்கிற கட்சியோ எதுவும் கிடையாது. அது கிறிஸ்டியன் முஸ்லிம் முன்னேற்ற கழகம் ரெண்டே ரெண்டு மைனாரிட்டியை மட்டும் அப்பீஸ் பண்ற ஒரு மதவாத கட்சி. அதை தயவு செய்து தூக்கி எறியுங்கள். நம்ம இந்தியர்களுக்கு இருப்பது ஒரே நாடு. மற்ற எல்லா இடத்துலயும் முஸ்லிம்களுக்கு ஒரு அறுபத்தி நா அறுபத்தஞ்சு நாடு இருக்கு, கிறிஸ்டியனுக்கு ஒரு நூத்தி ஐம்பது நாடு இருக்கு, இந்துக்களுக்கு இந்துக்களுக்கு இருப்பது ஒரே நாடு. இப்பேற்பட்ட ஒரு மதவாத கட்சியான திமுகவை இந்த நாட்டை விட்டோ இந்த ஸ்டேட்டை விட்டோ தயவு செய்து வெளியேற்ற வேண்டும். இது வந்து ரெண்டு தீர்ப்பு, அதுவும் இவ்வளவு கடுமையாக சாட்டியிருக்காங்க அவங்கள. அப்படி இருந்தும் நாங்க ஏத்த மாட்டோம், நான் உச்ச நீதிமன்றத்துக்கு போறோம்னா இவங்க எவ்வளவு ஒரு ஆன்டி ஹிந்துவா இருக்காங்க, இந்துவத்துக்கு எவ்வளவு எதிர்ப்பா இருக்காங்க. எப்பது எதுக்கு ஒரு எண்பத்தெட்டு சதவீத இந்துக்கள் இருக்கிற கட்சிக்கு எதிர்ப்பா இருக்கிறாங்க கண்டினியூஸா. இப்ப மட்டும் இல்ல சார், அவர் கலைஞர் வந்து கலைஞர் வந்து ராமருக்கு இன்ஜினியர் இல்லைன்னாரு. அப்புறமா ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒவ்வொரு கல்யாணத்திலையும் சொல்லப்படுற மந்திரங்கள் அருவருப்பானவைங்கிறாரு. ராஜா வந்து ஹிந்து, ஒரு ஹிந்துவா இருக்கணும்னா அவர் வேசியின் மகன் என்றாரு. சனாதன தர்மத்தை வேறொரு அழிப்பேன், அது டெங்கு கொசுக்கு உரியதுங்கிறாங்க. இந்த மாதிரி அந்த பொன்முடி பேசுறதை நான் வந்து மறுபடியும் மறுபடியும் டிவியில சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. இப்படி ஒரு anti Hindu, pro Muslim, pro Christian கட்சியை தயவு செய்து திருப்பரங்குன்ற முருகன் தான் எல்லாரையும் மக்களை எழுச்சியா எழுப்பி இந்த நாட்டை விட்டு திமுக விரட்டணும். சரியா?
நேற்று வந்து உதயநிதி ஸ்டாலின் பேசும்போது எப்பயுமே வந்து அமித்ஷா என்னோட நினைப்பில் தான் இருக்காரு, எங்க போனாலும் என்னோட பேரை தான் சொல்லி சொல்றாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அது இல்லாம இந்த முறை
தீமையை அகற்றுறதுக்கு ஒவ்வொரு வாட்டியுமே கிருஷ்ண பரமாத்மா வந்து எப்படி தீமையை அகற்றணுங்கிறதுக்காக எப்பயுமே எது எதெல்லாம் தீமையோ இந்த சொசைட்டிக்கு அதை அதை அழிப்பதற்காக கிருஷ்ண பரமாத்மா வடிவில் எங்கள் மோடி வருவார், அமித்ஷா வருவார். கண்டிப்பாக இங்க திமுக என்ற கிறிஸ்டியன் முன் முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தை தமிழகத்தை விட்டு விரட்டுவார்.
சார், பாஜக கிறிஸ்டின் முஸ்லீம்னா யாருமே இல்லையா சார்?
இருக்காங்களே.
அப்பயும் இது பிரிச்சு பேசுறீங்க எப்படி?
ஏன்னா தி ஏன்னா திமுக வந்து பிரிச்சு இப்படி பண்ணுது. எங்க இப்ப இந்துஸே இல்லையா திமுகல, விளக்கேத்திட்டு போக வேண்டியதானே.
சரி சார், அது அப்படி கேட்கலாமே. இது இந்த ஒரு மதம் சார்ந்த இது சொல்றீங்க.
நான் எங்க மதம் இப்ப இவ்வளோ விஷயம் சொன்னேனே, என்னைக்காவது போய் சிஎம் போய் நீ வந்து கல்யாணத்தை உடைய மந்திரங்கள்லாம் அருவருப்பா இருக்கு, நீங்க ஏன் இப்படி பேசுறீங்கன்னு கேட்கறது தானே? அதே கேட்க மாட்டேங்கிறீங்க. சனாதன தர்மம் ஒரு கொசு, டெங்கு அப்படின்னு உதயநிதி சொல்றாரு. எப்படிங்க எப்படி சொல்லலாம்? உங்க உங்க இந்துஸ் இருக்காங்களே, நீங்க ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்கன்னு கேட்கறது தானே? ராஜா வந்து பொன்முடி வந்து இப்படி இப்படின்னு சொன்னாரு, அவரை போய் கேட்கறது தானே? ஏங்க எங்களை மட்டும் நாங்க வந்து கிறிஸ்டியன் முஸ்லிம் முன்னேற்ற கழகம்னு சொன்னா இவ்வளோ கோவம் வந்து கேட்கிற நீங்க அவங்கள பார்த்து கேளுங்க. இவ்வளோ எல்லாம் நீங்க சொல்றீங்களே இந்துக்களுக்கு அகேன்ஸ்டான்னு. டிஆர் பாலு நான் வந்து இந்து கோயில் இடிச்சேன், சரஸ்வதி கோயிலை இடித்தேன், அந்த கோயிலை இடித்தேன் அப்படின்னு அவ்வளோ பெருமையா பேசுறாங்க. அதெல்லாம் கேட்டுட்டு அங்க இருக்கிற இந்துஸ் இருக்க தானே செய்யறாங்க. இந்த பாருங்க, அதாவது அவங்க தான் மதவாதமா பேசுறாங்க. எங்க பிரதமர் இந்த டிசம்பர் இருபத்தஞ்சு போய் சர்ச்சுக்கு போயிட்டு கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடி இருக்காரு. கோவாவை ரூல் பண்றோம், இருபத்தஞ்சு பர்சன்ட் இருக்கிற கோவாவை ரூல் பண்றோம், எண்பத்தெட்டு பர்சன்ட் இருக்கிற நாகாலாந்தை ரூல் பண்றோம், மணிப்பூர் ரூல் பண்றோம், சிக்கிமை ரூல் பண்றோம். அதனால கிறிஸ்டியன்ஸ் முஸ்லிம்ஸ் மத்திய பிரதேசில பத்தொன்பது பர்சன்ட் முஸ்லிம்ஸ் இருக்காங்க, அங்க ரூல் பண்றோம். பதினெட்டு பர்சன்ட் இருக்கிற உத்தரப்பிரதேச ரூல் பண்றோம், மத்திய பிரதேச அஞ்சு வாட்டியா ரூல் பண்றோம். அதனால நாங்க மதவாதம் கட்சி கட்சி கிடையாது. இந்த India லேயே ஒரே மதவாத கட்சி முஸ்லீம் லீக்குக்கு அடுத்தது கிறிஸ்டியன் முஸ்லிம் முன்னேற்ற கழகமான திமுக தான். அவ்வளவுதானே.
விஜயோட ஜனநாயகம் படத்துக்கு இன்னும் சிபிஎஃப்சி சர்டிஃபிகேட் கொடுக்கல, பிஜேபி தான் அதை தடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி டிவிகே வந்து கிளைம் பண்றாங்க.
டிவிகே எங்க கிளைம் பண்ணிருக்காங்க கரெக்டா சொல்லுங்க, நான் பதில் சொல்றேன்.
அதோட ஸ்போக்ஸ் பர்சன் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு வந்து சொல்றாரு, வந்துட்டு பிஜேபியும் திமுகவும் மறைமுக கூட்டணியிலிருந்து இந்த தலைவருடைய கடைசி படம் வருது, அது கூட சர்டிஃபிகேட்டை லாஸ்ட் மினிட் வர டிலே பண்றாங்க.
சார், ஒரு அது வந்து ஒரு சென்சர் போர்டு. இது இதுதான் ஃபர்ஸ்ட் படம் கிடையாது. விஜய்தாகட்டும் கமல் ஆகட்டும் எத்தனையோ பேர்து வந்து சென்சர் போர்டுங்கன்னு ஒரு சில ரூல்ஸ் இருக்கு. அந்த ரூல்ஸ் பிரகாரம் இவங்க அப்ளை பண்ணா ஒரு அரசாங்கத்துக்கும் ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒரு கட்சிக்கும் ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் எந்த விதமான சம்மந்தம் கிடையாது. விஜய் அவர்களுடைய அரசியல் பயணத்துக்கு நாங்க என்னைக்குமே இது வரைக்கும் அரசியல் ரீதியாக எந்த விதமான கருத்தும் நாங்க சொல்லலை. அவருக்கு நாங்க எந்த விதத்திலையும் எதிர்த்து அரசியல் செய்யவில்லை இதுவரையே. அவர் எங்கள் மீது சில குற்றச்சாட்டுகள் வைத்திருந்தாலும் நாங்கள் இன்னும் அதை வந்து நாங்க வந்து அவர் அரசியலுக்கு தேர்தல் அரசியலுக்கு வந்த பிறகுதான் அந்த குற்றச்சாட்டுலாம் வைப்போம்.
இல்லை சார், சிபிஐ வந்து அவர் சம்மன் அனுப்பியிருக்கதா சொல்றாங்க.
ம்
அதாவது தேர்தல் நேரத்தில் வேணும்னு அவர் அழுத்தம் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் சிபிஐ வந்து அவர் சம்மன் கொடுத்து இங்க வந்திருக்காங்க.
இல்லைங்க, தேர்தல் நேரத்தில் இல்லைங்க, சிபிஐ என்கொயரி வேணும்னு கேட்டது யாரு? யாருன்னா நீங்க தான் பதில் சொல்லணும்.
விஜய்.
விஜய்.
விஜய் கேட்டுட்டு சிபிஐ என்கொயரியில போயிட்டு அவங்க அந்த கம்ப்ளைனண்டா ஆட்டோமேட்டிக்கா அவங்க கொடுக்க வேண்டிய ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுக்கணும். விஜயும் அங்க அந்த சீன்ல இருந்திருக்காரு, அந்த இடத்துல இருந்திருக்காரு. அப்ப அவர்கிட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்குறது என்ன குற்றச்சாட்டு? அது எலெக்ஷன் டைம்ல நடக்குதுன்னா அவங்க எப்ப கேட்டாங்களோ அது வந்து ப்ராசஸ் படி தான் நடக்குதுங்கிறது என்ன எங்களுடைய கூற்று சார். அவ்வளவுதானே?
Okay sir,
நன்றி, வணக்கம், ஹாப்பி பொங்கல்.
happy Pongal sir. ஆனா ஆனா ஒரு நிமிஷம் இருங்க.
ஓகேம்மா.
எடுங்க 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 எடுங்க.
சார் சூப்பரா இருந்துச்சு.
சார், நான் இன்னைக்கு தான் உங்களுக்கு கேட்குறேன் சார்.
ஆர்டிகல் த்ரீ பிப்டி சிக்ஸ்ன்ற
நான் இன்னைக்கு இன்னைக்கு தான் உங்கள்கிட்ட கேட்குறேன்.
sir, I won't abuse anybody independently. தனி தனிப்பட்ட முறையில் யாருமே சொல்ல மாட்டேன் சார். நான் கட்சி கட்சி ரீதியாக.